ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் கூறுவதை கவனமாக கேள். உன் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று தள்ளிவிட்டு போய்விடாதே. இது மிகவும் முக்கிய செய்தியை உன்னிடத்தில் சேர்க்க வந்திருக்கிறேன் உன் அன்னை. அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எதை இழந்தாலும் நீ பெற்றெடுத்த பிள்ளைகளை பார்த்து மனம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளைகள் நல்ல வழியில் செல்ல வேண்டும், என் பிள்ளைக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்க வேண்டும், என் பிள்ளை நலமோடு வாழ வேண்டும், என் பிள்ளையை எதுவும் அணுகக்கூடாது என்று இரவு பகலாக தெய்வத்திடம் மன்றாடி வருகிறாய். எந்த ஒரு விளைவாக இருந்தாலும் அது எனக்கு கொடுத்து விடு. எதையும் அனுபவித்து எனக்கு பழக்கம் இருக்கிறது. ஆனால் என் பிள்ளைக்கு எதையும் தாங்கும் சக்தி இல்லை. என் பிள்ளையை பத்திரமாக பார்த்து கவனமாக என்னிடத்தில் நல்லபடியாக சேர்த்துவிடு தெய்வமே என்று நீ கூறிக்கொண்டிருக்கிறாய். உன் வீட்டிற்குள் இருக்கும் வரை உன் பிள்ளையை பத்திரமாக பார்த்து கொண்டிருக்கும் நீ, உன் பிள்ளை வாசற்படியை தாண்டி வெளியே சென்ற பிறகு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நீ எப்படி அறிவாய்? உன் பிள்ளை பள்ளி செல்லும் போது கூட அந்த பள்ளியின் உட்புறத்தில் நீ நின்று விடுகிறாயே, அதற்கு மேல் அந்த பிள்ளைதானே தனியாக செல்கிறது. அதே போல வேலைக்கு செல்வதாக இருந்தாலும் எந்த இடத்திற்கும் நீ உடன் செல்ல முடியாதல்லவா? அப்போது நீ என்ன செய்ய வேண்டும் பிள்ளையே? உன் பிள்ளையை பொத்தி பொத்தி பார்ப்பது நல்ல விஷயம்தான். ஆனால் உன் பிள்ளைக்கு நல்லதும் கெட்டதும் சொல்லித் தருவது மிகவும் முக்கியமான விஷயம் அல்லவா? அதை நீ செய்து கொண்டாயிருக்கிறாய் பிள்ளையே. பேசுவதற்கு உனக்கு எங்கே நேரம்? உன் பிள்ளையை அமர வைத்து உன் பிள்ளையிடம் பேசுவதற்கு நேரமில்லாமல் போய்விட்டதே உனக்கு. உனக்கு கவலைகளை பற்றியும் பிரச்சனைகளை பற்றியும் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் நினைத்து வருத்தப்படுவது தவறு என்று நான் சொல்லவில்லை. அதே வேலையாக இருப்பதுதான் தவறு என்று கூறுகிறேன். பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனையை மூலையில் ஒதுக்கி வைத்துவிட்டு அடுத்து என்ன வேலை என்பதை நீ பார்க்க வேண்டும். அதே போல உன் பிள்ளையின் மீது ஒரு கண் உனக்கு வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அவசியமான ஒன்று. உன் பிள்ளையின் நடவடிக்கையை கவனிக்க வேண்டும். உன் பிள்ளை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன் பிள்ளையிடம் நேரத்தை செலவழிக்க வேண்டும். வெளியே என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
வெளியில் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் உன் பிள்ளைக்கு நீ சொல்லிக் கொடுக்க வேண்டும். குடும்பத்தில் என்ன நிலவரம், என்ன நடந்து கொண்டிருக்கிறது, யாரால் என்ன பாதிப்பு வந்து கொண்டிருக்கிறது, யாரெல்லாம் பகையாளியாக நிற்கிறார்கள், யார் உனக்கு எதிராக நிற்கிறார்கள், அவர்கள் என்ன வேலையெல்லாம் செய்து உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்பதை உன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடு. நீ உறவுகள் வேண்டும் என்பதற்காக உன் பிள்ளையிடம் மறைத்து வைத்துக் கொண்டு உன் பிள்ளையிடம் யாரை பற்றியும் சொல்லாமல் இருந்தால் உன் பிள்ளைக்கு என்ன தெரியும்? வெளியே அவர்களை பார்க்கும்போது வெகுளித்தனமாக உன் பிள்ளை பேசும். அவர்களிடம் அவர்களிடம் நட்பு வைத்துக் கொள்ளும். இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை என்ற போது உன் பிள்ளை அவர்களிடத்தில் நன்றாகத்தானே பேசும். இது ஒரு நல்ல வாய்ப்பாக அவர்கள் எடுத்துக்கொண்டு உன் பிள்ளையிடம் இருந்து ஆரம்பிக்க யோசிப்பார்கள் அல்லவா? அப்படித்தான் இப்படி யோசித்திருக்கிறார்கள். நீ ஒருவரை பற்றி உன் பிள்ளையிடம் சொல்லாமல் விட்டுவிட்டாய். அவர்கள் செய்ததை பற்றி விளக்கமாக உன் பிள்ளையிடம் கூறாமல் விட்டுவிட்டாய். இவர்கள் இப்படித்தான் என்று ஒருவரை பற்றி நீ சொல்லாமல் விட்டதின் காரணம், உனக்கு பின்னால் உன் பிள்ளையிடம் அவர்கள் உறவாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் மிகப்பெரிய ஒரு ஆபத்து உன் பிள்ளைக்கு வரும்படியாக இருக்கிறது. உன் பிள்ளையை அமர வைத்து நீ பேசிப்பார். உனக்கு விரோதமாக இருக்கும் ஒருவர் உன் பிள்ளைக்கு நட்பாகிக் கொண்டிருக்கிறார். கூடிய விரைவில் அவர்களால் மிகப்பெரிய ஆபத்தை உன் பிள்ளை சந்திக்க காத்திருக்கிறது. உடனடியாக நான் சொல்வதை கேள். உன் பிள்ளையிடம் பேசு. உன் பிள்ளையிடம் விரிவாக பேசி யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல் என் பிள்ளையே. எதிரிகளை அழிக்க வேண்டும், துரோகிகளை அழிக்க வேண்டும். இவர்களை எல்லாம் கடந்து உன் குடும்பத்தை காப்பாற்ற இப்போதாவது நான் சொல்வதை கேள். என் கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. பாதிப்புகள் இல்லாமல் பிரச்சனைகளை குறைக்க உன் தாயை வேலை செய்ய விடு. ஓம் சக்தி. நன்றி.